ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்னை பார்த்து பயந்துடாதீங்க. இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நம்ம ஊர் சைடு வந்து எப்போதுமே மூக்கு இந்த சைடு தான் குத்துவோம். ஆனால் இங்கே வந்து லெஃப்ட் சைடு குத்துவாங்க. நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க குளிர் காலத்தில் நம்ம மூக்கு குத்தணும் அப்படின்னா அதிகமாக வலிக்காதுங்களா, அதனால வின்டர் சீசனில் குத்தலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் குத்துனேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு சின்ன கம்பியை வளைச்சி வச்சுருக்காங்க. இன்னும் நான் மூக்குத்தி யூஸ் பண்ணல. ஒரு 8 நாள் ஆகுமாமா. நம்ம உடனே மூக்குத்தி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல காற்று போகாமல் புண்ணு வரும், அது பெரிய டேஞ்சர் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு 8 நாளாக வெறும் ஒரு கம்பியை சுற்றி விட்டுருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என் கூட சேர்ந்து என்னோட நாத்தனார் ஒரு 3-4 பேர் நேற்று போய் மார்க்கெட்டில் குத்திட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தான் நான் காலையில் இங்கே எங்கள் ஊர் சைடு வந்து வளையல் ஜுவல்ஸ் எல்லாம் விற்றுட்டு பைக்கில் ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க கிட்ட நான் இன்றைக்கி காலையில் குத்திக்கிட்டேன். நான் மூக்கு குத்தும் போது எப்படி அழுதேன் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 9 இல்லாட்டி 9:30 இருக்கும். அப்போ தான் அவங்க வந்தாங்க. இவங்க தான் அந்த வளையல் விற்கிறவங்க. இவங்க தான் எல்லாருக்குமே இந்த வில்லேஜில் குழந்தைங்களுக்கு குத்தி விட்டாங்களாமா. ஒரு சின்ன கம்பி ஒன்று வச்சுருக்காங்க. நான் நினச்சேன் கம்பியை உள்ளே விட்டு ஓட்டை போட்டதுக்கப்புறம் நார்மலாக இங்கே யூஸ் பண்ணுற அந்த வளைய மாதிரி மூக்குத்தி யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனால் மூக்குத்தி யூஸ் பண்ணல. அந்த கம்பி ஒரு சுண்டு விரல் சைஸில் இருந்தது. குத்துற சைடு வந்து நல்லா கூர்மையாக இருக்குது. அந்த இன்னொரு சைடு வந்து ஒரு கொக்கி மாதிரி வளையிற மாதிரி இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சின்ன கம்பியை தான் எனக்கு யூஸ் பண்ணி விடுவாங்களாமா. ஒரு கம்பியவே நம்ம கொக்கி மாதிரி ரெடி பண்ணி மாட்டி விட்டோம் அப்படின்னா அது எப்படி ஒரு வளைய மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி மூக்கில் மாட்டி விட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க ரொம்ப கீழே குத்தணும் அப்படின்னா அது வந்து ஓட்டை கீழே வரும், மூக்குத்தி போட்டோம் அப்படின்னா அது கீழே தொங்குற மாதிரி இருக்கும், அதனால் சரியான இடம் பாருங்கன்னு சொல்லி ஒரு பாட்டிமா அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த இடத்துல வச்சுக்கோன்னு. ஆரம்பிக்க போகிறாங்க.
ଦେଖି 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 ଦେଖି।
ଚୁଡ଼ା ଖାଇବା।
ତମ ବାପ ନା କିସ କହନା? ରୁହ ମା, ର ର ର, ଉପରକୁ ବେଶୀ ହେଇଛି। ଏଇଠି ହେଲେ ଉପରକୁ ବେଶୀ ହେଇଛି।
ହାତ ଇଏ କରିବୁନି।
ହାତ ର ମା, ର ର ର ର
ମା ଧରିଛି ଅଛି ମା।
ର, ସରିଗଲା ସରିଗଲା, ରୁହ ମା, ରୁହ, ସରିଗଲା ସରିଗଲା।
ଧରିଗଲା ସରିଗଲା ହାତ। ସରିଗଲା।
ରୁହ
ବଡ଼
ରୁହ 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 ରୁହ, ଟିକେ ରୁହ, ଟିକେ ରୁହ, ଟିକେ ହାର୍ଡ଼ ଅଛି।
ହାଡ଼ ଅଛି ପୁରା ନା ପାଖ ଗୁଡ଼ା।
କିଛି ନାହିଁ, କିଛି ହବନି ମା, କିଛି ହବନି, ସରିଗଲା।
ବଡ଼ ଫୁଲ ପିନ୍ଧିଛି ଶାବଳଟା।
କିଛି ହବନି, କିଛି ହବନି, ଯା। ଏ ତ ଛୋଟିଆ ଛୁଆ ଗୁଡ଼ା ଦରକାର, ତୁ ଯାର ମା ଇଏ କରୁଛୁ, ମା ମା ନଗେଇଛୁ। ଟିକେ ମୋଡ଼ି ଦିଅ।
ଟିକେ ମୋଡ଼ି ଦେ।
ରହ ମା ଟିକେ। ହଁ, ପାକଡ଼ି ଗଲା ବହୁତ। ଟିକେ ରହ ମା, ଟିକେ ରହ, ଟିକେ ରହ, ରହ, ଟିକେ ରହ।
ସରିଗଲା, ଟିକେ ମୁଡ଼ି ଦଉ ଟିକେ ଟିକେ କଞ୍ଚିରେ ମୁଡ଼ି ଦିଅ।
ରହ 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 ରହ, କଞ୍ଚି ରହ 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 ମା ରହ। ତୁ କାହିଁ ଏରକ ହଉଛୁ ଲୋ? ଛୋଟିଆ ଛୁଆଟା।
କାନ୍ଦିଲୁନି ଟିକେ, କାନ୍ଦେ ଟିକେ।
ହଁ।
குத்தும்போது உண்மையாகவே கொஞ்சம் கம்மியாக தான் வலிச்சது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அதிகமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. எப்படி அழுதேன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே மூக்கு குத்தணும் அப்படின்னா ப்ராப்பராக என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேன். மூக்கு குத்துன உடனே இங்கே பாருங்கள், குங்குமம் வைக்க சொன்னாங்க அம்மா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குங்குமம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லெஃப்ட் கையில் வந்து தொடவே கூடாதாம்மா, அந்த இடத்த லெஃப்ட் கையில் தொடக்கூடாது. ரைட்டு கையிலையுமே ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம டச் பண்ணவே கூடாதான். ஆனால் நான் ஒரு 2-3 டைம் தெரியாமல் டச் பண்ணிட்டேன். இப்போ தான் என்னோட நாத்தனார் எல்லாரும் சொன்னாங்க டச் பண்ணக்கூடாது, புளிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. புளிப்பு சாப்பிட்டாலும் அந்த இடத்துல புண்ணு வருமாமா, தண்ணி படக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதுமே பாப்பாவுக்கு எப்போதுமே குளிச்சு விடுற ஒரு டவல் ஒன்று வச்சுருப்பேன், இருங்க காமிக்கிறேன். முன்னாடி சின்ன வயசில் இருக்கும்போது சின்ன துணியில் நான் அவளுக்கு குளிச்சு விட்டுருப்பேன் தெரியுமா. இப்போ பெரியவள் ஆயிட்டாலா இந்த டவல் தான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். பாடியில் அவளுக்கு கொஞ்சம் சோப் யூஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயும் லைட்டாக சோப் யூஸ் பண்ணி அவளுக்கு இப்படி தேய்ச்சி விடுவேன். இதை வச்சு தான் இன்றைக்கி கண்ணாடியை பார்த்துக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணேன். உண்மையாகவே மூக்கில் படாத மாதிரி 8 நாள் சொல்லியிருக்காங்க டைம், அதுக்குள்ளே சரியாயிடுன்னு சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம், ஒரு 8 நாளைக்கு கொஞ்சம் இப்படி தான் இருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வளைய மாதிரி நான் மூக்குத்தி போட்டுக்கிறேன். எனக்குமே இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லா பொண்ணுங்களும் இப்படி வளையமாக மூக்குத்தி போடுறது ரொம்ப பிடிச்சது. இதுக்கு முன்னாடி வந்து நான் ரைட் சைடு ஒரு டைம் மூக்குத்தி போட்டிருப்பேன். ஒரு டைம் குளத்துல குளிக்கும் போது மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன வளையம் போட்டிருந்தேன். அது வந்து ரைட் சைடு போடுறது நல்லா இல்லைங்கிறனால ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். பார்க்கலாம் எவ்வளோ நல்லா சரியாகுதுன்னு. நான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஊரில் இருக்கும்போது ரைட் சைடு மூக்கு குத்துனது வந்து 5வது படிக்கும்போது மூக்கு குத்துனேன். தங்க நகை விற்கிற கடையில் தான் நம்ம ஊர் சைடில் மூக்கு குத்துவோம். அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு பூண்டு இருக்குல்ல, அது இங்கே வச்சாங்க, வச்சு குத்துனாங்க, ஈஸியாக போயிடுச்சு. இங்கே குத்தும் போது ரொம்ப வலிச்சது. நான் நினச்சேன் இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டோம் ரொம்ப அமுக்குவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஈஸியாக உள்ளே போயிடுச்சு. நல்ல கூர்மையான கம்பி தான். நான் உங்ககிட்ட இந்த கம்பியை காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் அந்த மெம்பர் வரும்போது அவங்கக்கிட்ட கேட்டு என்னென்ன புதுசாக இங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த மூக்கு குத்துறதுக்கு என்ன கம்பி யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் காமிக்கிறேன். என் கூட சேர்ந்து என்னோட நாத்தனாருங்களும் என்ன மாதிரி தான் மூக்கு குத்திருக்காங்க. ஆனால் அவங்களோடது வந்து வெள்ளை கம்பி, என்னோடது வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் இருக்குது. அவங்கள எப்படி குத்திருக்காங்கன்னு பாருங்களேன். சிவானி நூடுல்ஸ் சாப்பிடும்போது இவங்க 2 பேரையும் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கால, அதோட சொந்த அக்கா, அவள் ஹாஸ்டலில் இருக்கா. இங்கே பாருங்க அவங்களோட மூக்கு, அவங்களுக்கும் அதே மாதிரி தான் கம்பி போட்டு விட்டுருக்காங்க. இந்த பொண்ணு இன்னைக்கு சேஞ்ச் பண்ணிட்டா. அங்கே பாருங்களா, என்ன மாதிரியே குத்திருக்காங்க.
அவ அவளோட மூஞ்சியை காமிக்க மாட்டாள, பயங்கரமா வெக்கப்படுறா. நான் சொன்னேன், நீ பேய் மாதிரி இருக்கும்போது கூட நான் வீடியோல உன்னை காமிச்சிட்டேன், இப்ப வான்னு சொல்லி கூப்பிடுறேன் வரமாட்டேங்கிறா. இன்னைக்கு காலையில நான் என்ன சாப்பிட்டேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு மார்னிங் சாப்பாடு நிறைய குழம்பு இருக்கு. என்னென்ன ஃப்ரை பண்ணேன்னு பாருங்க. சாதம், இது வந்து பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், தட்டைப்பயிறு, அப்புறம் ஒரு 2-3 தான் அவரைக்காய் இருந்தது, அதையும் சேர்த்துருக்கேன். ஆனால் இதில் பார்க்க முடியல. அந்த பொரியல், இது வந்து முருங்கைக்கீரை கடையல். அன்னைக்கு நான் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது மாமி விரும்பி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி இன்றைக்கி மறுபடியும் அதுதான் செஞ்சுருக்கேன். இது வந்து நேற்று வச்ச உருளைக்கிழங்கு தக்காளி போட்ட குழம்பு. மறுபடியும் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கோவக்காய், வாழைக்காய் இதெல்லாம் சேர்த்து இங்கே இதுவும் பொரியல் தான். அப்பளம் ஆல்ரெடி மேடம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ டைம் ஒரு 12 o'clock இருக்கும். நான் என்னோட அந்த 4 நாத்தனார் எல்லாரும் சேர்ந்து ஒரு கீரை பறிச்சுட்டு வர போகிறோம். அது வந்து வயலில் இருக்கும். அந்த கீரை பேர் இங்கே சொல்கிறது பிம்புடி சாகோன்னு சொல்லுவாங்க. பிம்புடி அப்படின்னா எறும்புன்னு அர்த்தம். எறும்பு கீரைன்னு வச்சுக்கலாம் தமிழில் நம்ம. அது பறிச்சுட்டு வர போகிறோம். அந்த கீரை வந்து தக்காளி கூட சேர்த்து குழம்பு வச்சாங்க அப்படின்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாடி ஒரு டைம் நான் உங்ககிட்ட ஷார்ட்ஸ்லேயோ இல்லை எப்பயோ காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களால பறிச்சுட்டு வர முடியல. நம்ம போய் பறிச்சுட்டு வரலாம் இன்னைக்கு. நம்ம கொரிவா சாமி சாமி கும்பிடலாம் சொல்லு. சாமி சாமி கும்பிடலாம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, நான் போன வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் தெரியுமா, செங்கல்கால் வாசல் போகிற வழியில் ஒரு குளம் இருக்குது. அதுதான் அந்த குளம். அங்கே பாருங்கள், ட்ரெஸ் எல்லாம் காய வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? அதுக்கு கீழே வயலில் இருக்கேன். எனக்கு என்னோட நாத்தனாரெல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். பாப்பாவும் சேர்ந்துருக்கா. நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் எறும்பு கீரை போடுங்களான்னு. ஆனால் அது வந்து ரொம்ப தூரமாமா. லன்ச் டைம் 1 மணி ஆகுது, இன்னும் காலையிலேருந்து பாப்பா தூங்கலை. அதனால் இங்கே பாருங்கள், வயலில் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு கீரை. இது வந்து நான் சொல்லுவேன் தெரியுமா, பித்தா சாகோ. இதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த பூ சைடு, இந்த பூ இருக்குது தெரியுமா, இந்த சைடு மட்டும்தான் யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு பேர் தான் பித்தா சாகோ. எவ்வளோ குட்டி குட்டியாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். மண்ணில் இருந்து இருக்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். இவ்வளோ சின்ன சின்ன கீரை, ஆனால் இதெல்லாம் கசக்கும். இது என்ன பண்ணணுமா? ஆ ஆ.
என்னோட நாத்தனார் சொல்லி கொடுக்குறா பித்தா சாகோ, அதை சொல்கிறாங்க. என்ன பண்ணலாமா?
ପିତା
କିସ କରିବା ಈಗ?
ନମ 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 କରିବା।
ନମ୍ ନମ୍ କରିବା? କେମିତି ନମ୍ ନମ୍ କରିବୁ? ହଁ ନା, சரி சரி கொடு. ஒரு வழியாக ரொம்ப நேரமாக தேடி கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த கீரை. ஆமாம், எல்லாமே அதுதாம்மா. இங்கே பாருங்க, இப்போ நான் ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். இந்த கீரை நடுவில் ஒரு புல் பயங்கர டிஸ்டர்ப் பண்ணுது. இதுதான் அந்த கீரை, இதுதான் அந்த கீரை. பாருங்க, இங்கே பாருங்க, ரொம்ப கஷ்டம் அதை ரிமூவ் பண்ணுறது, செம்ம ஹார்டாக இருக்குது. இங்க பாருங்க, ரொக்கிதா பிங்கி பண்ணி. இந்த வயலில் தான் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி இப்போ பறிச்சிட்ருக்குறோம். ரொம்ப கஷ்டம், எல்லாமே சின்ன சின்ன கீரையாக இருக்குங்களா. இங்கே பாருங்க, அதை கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் கண்டுபிடிச்சி பறித்து சாப்பிட்றாங்களோ. அந்த கீரை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பர்பிள் கலரில் கூட இருக்குமா. இங்கே பாருங்க, இதுவும் அதே கீரை தானா. இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிச்சதெல்லாம் நல்லா க்ரீன் கலரில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்க, இதுவும் அதே கீரை தான், ஆனால் நல்ல பர்பிள் கலரில் தெரியுது. நான் சொல்கிற கீரை வந்து இங்கே பாருங்க, இதுதான் பித்த சாகோன்னு சொல்லுவாங்க, கசக்கீரை கீரை. ஆனால் சேம் அதே மாதிரி இன்னொரு கீரை இருக்குது. இங்கே பாருங்க, இது வேற, இது வேற. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். நான் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகுறேன் கீரை பிடுங்கும்போது. அவங்க சொல்கிறாங்க இந்த பூ வந்து வயலட் கலரில் இருக்குது, இது வந்து பூ பூத்துச்சுன்னா வெள்ளை கலரில் மாறுமா. ஆனால் இப்போ வரைக்கும் இன்னும் பூ பூக்கல, முட்டா இருக்கும், அதை பார்த்து பறிங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ரிஸ்க்கு இந்த கீரை பிடுங்குறதுல கூட. இங்கே பாருங்கள், இந்த வீடியோ வந்து பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, அவள் பேசுனதை நான் உங்ககிட்ட அப்லோட் பண்ணியிருப்பேன். என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் கீரை பிடுங்கிட்டு இருக்கிறோம், எங்கள் பிசி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கீரை குழம்பு வைக்கணும், கீரை பிடுங்கிட்டு இருக்கோம்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறனால என்னால் எழுத முடியல. அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மறுபடியும் கேளுங்க. இதையே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாள்.
ପିଚିକୁ ଭିଡ଼ିଓ କର, ଯା କର।
இந்த வீடியோ வந்து பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, அவள் பேசுனதை நான் உங்ககிட்ட அப்லோட் பண்ணியிருப்பேன். என்ன சொல்கிறா அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் கீரை பிடுங்கிட்டு இருக்கிறோம், எங்கள் பிசி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கீரை குழம்பு வைக்கணும், கீரை பிடுங்கிட்டு இருக்கோம்னு நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறனால என்னால் எழுத முடியல. அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மறுபடியும் கேளுங்க. இதையே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாள்.
ଯା ପିଚିକୁ ଭିଡ଼ିଓ କର, ଯା କର।
ପିତା ଶାଗ ତୁଲୁଚୁ ନା ମରୁଚୁ, ପିତା ଶାଗ ମରୁଚୁ ବୋଲେ ହେଲା ତୁଲୁଚୁ କହିଲା ମରୁଚୁ।
ଦେଖା। கீரை பறிக்க தெரியாமல் குழம்பி போயுமே பாருங்கள் எவ்வளோ கீரை பறிச்சிருக்கோன்னு. தக்காளி கூட சேர்த்து என்னோட நாத்தனார் குழம்பு செய்கிறேன்னு சொல்லியிருக்கா. பார்க்கலாம் எப்படி செஞ்சு கொடுக்குறான்னு. இவ்வளோ பறிச்சிருக்கோம். ஒரு ஆள் மட்டும் இவ்வளோ பறிச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் குளிக்கிறதுக்காண்டி சீக்கிரமாக போயிட்டாங்க. சோப்பு அதெல்லாம் கொண்டுட்டு வருவாங்களாம். நாங்களும் வீட்டுக்கு போய் இனிமேல் தான் குளிக்க போகிறோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். இன்னொரு ஒரு கம்மாய்க்கு போகிறோம். இவ்வளோ பறிச்சிருக்கோம். இப்போ சித்தியோட வீட்டில் இருக்கோம். நான் வந்த உடனே முதல்ல நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அவள் ஆல்ரெடி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்கள், வேரெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த தண்டு சைடு மட்டும் இருக்கிற நல்ல இலையாக எடுத்து பிரித்து வச்சுட்டா. அதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. இப்போ நானும் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த குழம்பு எப்படி செய்கிறான்னு நம்ம பார்க்கலாம். நாங்கள் கீரை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது சித்தியும் சித்தப்பாவும் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அதில் வந்து மீன் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது மீன் நல்ல பெருசு. ஃபஸ்ட்டு மீன் வந்து ரொம்ப சிறுசாக இருந்தது. அந்த மீன் மேலே கிடக்குதோ என்னவோ, அவங்க வந்து தூக்கி போடுவாங்க. இவ ஓடி வந்து பிடிச்சி அந்த பக்கெட்டில் போடுவா. நல்லா விளாண்டுட்டு இருந்தா. எப்படி எடுத்து காமிக்கிறா பாருங்க. குழம்பு செய்கிறதுக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சித்தி வீட்டு அடுப்பு பாருங்களேன், எப்படி பாக்ஸ் மாதிரி இருக்குதுன்னு. அதே அடுப்பு மாதிரி தான் கீழே விறகு வைக்கிறது. ஆனால் கட்டை மாதிரி இருந்தனால உங்கள்கிட்ட காமிச்சேன். கடாயை வச்ச உடனே இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கா. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்க்குறா. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொது சேர்க்குற மாதிரி இஞ்சி பூண்டு வரமிளகா அதே மசாலா தான். ஆனால் இன்றைக்கி வந்து இஞ்சி சேர்க்கலை. இங்கே வந்து இஞ்சி இல்லாட்டியுமே கூட குழம்பு வச்சுருவாங்க. எப்படி சேர்ப்பாங்க அப்படின்னா, வெள்ளை பூண்டு வரமிளகா 3, வெங்காயம், கடுகு கொஞ்சம், அவ்வளோதான். இதுவே போதும். மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்ததும் மசாலா தண்ணி சேர்த்துருக்கா. மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துருக்கா. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்போதும் போல் அந்த கீரையை சேர்ப்பான்னு நினைக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி கீரையை சேர்த்தாச்சு. அவங்களோட அடுப்பு இருக்கிறது வந்து கொஞ்சம் இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். வெளிச்சம் இருக்கிற இடத்துல இல்லை, கொஞ்சம் உள்ளே இருக்கிறனால டார்ச் வச்சு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப தெளிவாக தெரியல அப்படின்னா. இப்போ கீரையை சேர்த்துமே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்க்குறாங்க. கீரை ஒரு 15 மினிட்ஸ் வேகணுமாமா. வெந்து முடிச்சதுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்போதுமே இங்கே அதிகமாக தண்ணி சேர்க்க மாட்டோம். இது வெறும் கீரைங்கிறனால தொக்கு மாதிரி தான் வந்துச்சு. ஒரு வழியே குழம்பு ரெடி. இப்போ நான் லன்ச் டைம் சாப்பிட போகிறேன். சேம் சாப்பாடு, உருளைக்கிழங்கு, கோவக்காய், வாழைக்காய், பீன்ஸ் போட்ட பொரியல், பீட்ரூட் சேர்த்து நான் பொரியல் பண்ணியிருந்தேன்ல, அது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு.
இந்த கிண்ணத்தில் தான் எனக்கு நாத்தனார் குழம்பு கொடுத்துருந்தா. ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. ஆனால் தம்பி சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னானா, அதான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து முருங்கைக்கீரை அப்புறம் பருப்பு போட்டு முருங்கைக்கீரை வீடியோவில் இந்த குழம்ப டேஸ்ட் பண்ணி காமிக்கணுங்கிறக்காண்டி தான் இப்போ சாப்பாடு சாப்பிட்றேன். இல்லாட்டி உண்மையாகவே கொஞ்சமாக பொறி சாப்பிட்டுட்டு பேசாமல் வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சிருப்பேன். ஓகே, நான் இப்போ சாப்பிட்டு சொல்கிறேன். பயங்கரமாக கசக்குன்னு சொல்லுவாங்க. சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது கசக்கலை, ஆனால் தனியாக சாப்பிட்டா பயங்கரமாக கசக்குது. இருந்தாலும் சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஓகே, நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ 4:30 ஆகுது. வெளியே எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் நான் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் ஏன் என்னோடய ஃபேஸை காமிக்கல அப்படின்னா, அப்போ தான் குளிச்சுட்டு வந்து உட்காந்துருந்தேன். அதனால காமிக்கல. சாப்பாடு கூட சேர்த்து அந்த குழம்பு தனியாக சாப்பிடும்போது கசக்கலை. அதுவும் அந்த குழம்பு மட்டும் அந்த கீரையோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா கசக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து பழகி இருக்குமோ என்னவோ. தம்பியும் நல்லா தான் சாப்பிட்டான். தம்பியும் கொஞ்சம் வச்சுட்டான். அவன் சொன்னான் நைட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். கசப்பாக தான் இருந்தது. நான் வந்து இப்போ உங்ககிட்ட செல்ஃபி கேமராவில் பேசிகிட்டு இருக்கிறனால லெஃப்ட் சைடு குத்திருக்கிற மூக்குத்தி வந்து ரைட் சைடு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையாகவே லெஃப்ட் சைடு தான் நான் குத்திருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.